அகரம் தென் பிரதான சாலையில் முதியோர் இல்லத்தில் குமார் பிரதர்ஸ் குடும்பத்தின் சார்பில் இரவு உணவு வழங்கப்பட்டது. செங்கல்பட்டு மாவட்டம் தாம்பரம் மாநகராட்சிக்குட்பட்ட மாடப்பாக்கம் பகுதியில் குமார் பிரதர்ஸ் அவர்களின் தந்தை கே சிவசுந்தரம் நாடார் அவர்களின் பதினேழாம் ஆண்டு நினைவு நாள் கடந்த செவ்வாய்க்கிழமை குடும்பத்தின் சார்பில் அனுசரித்தனர். ஒவ்வொரு ஆண்டும் தந்தையின் நினைவு நாளையொட்டி அகரம் தென் பிரதான சாலையில் உள்ள முதியோர் இல்லத்தில் தங்கியிருக்கும் முதியவர்களுக்கு உணவு அளித்து வருகின்றனர். அந்த வகையில் இந்த வருடம் தந்தை கே சிவசுந்தரம் நாடார் அவர்களின் பதினேழாம் ஆண்டு நினைவு நாளை முன்னிட்டு அகரம் தென் பிரதான சாலையில் உள்ள சாந்திவனம் முதியோர் இல்லத்தில் தங்கி இருக்கும் முதியோருக்கு குமார் பிரதர்ஸ் மற்றும் குடும்பத்தின் சார்பில் இரவு உணவு வழங்கினர். அதனைத் தொடர்ந்து முதியோர் இல்லத்தில் தங்கியிருக்கும் முதியவர்கள் குமார் பிரதர்ஸ் குடும்பத்தினருக்காக பிரார்த்தனை செய்து நன்றியினை தெரிவித்தனர்.
உங்களை நாங்கள் அனைவரும் வரவேற்கின்றோம். இன்று இருக்கட்டும். படிக்கும் உங்கள் குழந்தைகளின் நாவில் சரஸ்வதி இல்லத்தில் லட்சுமி குடியேறி நீங்காதே நிரந்தரமாய் வாசம் செய்யட்டும். வாய்ப்பு இருந்தால் எங்களை காண மீண்டும் வாருங்கள். சுற்றம் சூழ நீங்கள் சுபிட்சமாய் வாழ எங்கள் அனைவரின் வாழ்த்துக்களும் ஆசீர்வாதங்களும். வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.
களுக்கும் படியளக்கும் இறைவா, இன்று உனது சார்பாக உணவளித்த தெய்வ திரு கே சிவசுந்தரம் அவர்களின் பதினேழாம் ஆண்டு நினைவு நாளை முன்னிட்டு திரு எஸ் குமார் மற்றும் சகோதரர்கள் குடும்பத்தினரை அனுப்பி வைத்திருக்கின்றாய். இன்னொருவர் மீது இரக்கம் காட்டுபவர்கள், இருப்பதை இயன்றதை ஏழைகளுக்கு கொடுப்பவர்கள் எவராக இருந்தாலும் அவர்கள் இறைவனுக்கு இணையானவர்கள். இன்று எங்களுக்காக வந்து அன்பும் ஆதரவும் தந்திருக்கும் உங்களின் பணியில், தொழிலில், வாழ்வில் ஏறுமுகம் கண்டு நீங்கள் பன்மடங்கு உயர வேண்டும். உங்கள் குடும்பத்தில் மகிழ்ச்சியும் செல்வமும் நிலைத்திருக்க வேண்டும், நீடித்திருக்க வேண்டும். சுற்றம் சூழ நீங்கள் வாழ்வாங்கு வாழ வாழும் தெய்வங்களான முதியோர்களின் பரிபூர்ண ஆசீர்வாதங்கள் என்றும் உங்களுக்கு பக்கத்துணையாக இருக்கும். பெற்றோர்களாய் இவர்களை நேசிக்கும் உங்களுக்கு மீண்டும் இங்கு வர காலம் கனியட்டும், நேரம் கூடட்டும். வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.
வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.